நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே இருக்கும் என்று சொல்லலாங்க. ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு வருகின்றாரே என்று நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய அமைப்பில் பிறந்த இடத்தை விட்டு தூர தேச இடங்கள் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு, அப்போ வெளிநாடு வாய்ப்புகளை அவர் தருவார். அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது விரைவில் குடும்பம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குவார். அப்போ ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானை பார்க்கும்போது ஜீவனத்தை, தொழிலை, இது வரைக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்பாக இருக்குங்க. அப்போ எந்த விஷயங்கள்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய குரு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், ராசிக்கு இரண்டாம் இடம், இது போன்ற இடங்களை பார்க்கும்போது குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடங்கள் தான் வலிமை பெறும் என்ற அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களாகவே நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கும் என்று சொல்லலாங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலும் அவர் வெற்றியை தான் தருவார். ஏன்னா முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டம் தன ரீதியான விஷயங்கள்ல நல்ல பிராப்தம், குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் நிலவக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்துல இருக்கிற நல்ல வேலை, மிகச்சிறந்த நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில ஒரு ப்ரொமோஷன், ஒரு முன்னேற்றம், இது போன்ற விஷயங்களை கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் லோன் போட்டு லோன் அப்ளை பண்ணிருக்காங்க, கிடைக்கலிங்க, அந்த விஷயம் இப்போ பலிதமாயிடும். எதனால? ஆறாம் இட சுபத்துவம். ஆறாம் இடம்னா வேலை, அந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல வழக்கு சமான விஷயங்கள் முடிவுக்கு வரும். இது போன்ற விஷயங்கள் அனைத்துமே ஆறாம் இடம் சுபத்துவம் அடையும் போது அது தொடர்பான அத்தனை விஷயத்திலே நன்மைகள் விளையும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கின்றார். இறக்குமதி ஏற்றுமதி இது போன்ற விஷயங்களை ஈடுபட்டவருக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான ஒரு முன்னேற்றம், இந்த இந்த அனைத்து விஷயங்களுமே. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தொழில் அபிவிருத்தி. அப்ப இத்தனை விஷயங்கள்லையுமே ஒரு நல்ல மாற்றங்களை தனுசு ராசி ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துடைய சனி பகவான் ஒரு நல்ல மாற்றங்களை நிச்சயமாக தந்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு, ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்து விடாது. ஏற்கனவே இந்த ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுபட்ட ராசியாக தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு நல்ல பெயர்ச்சியாக தான் உங்களுக்கு இருக்கும் என்று நம்ம சொல்லலாங்க. ராசியாதிபதியாக உங்களுக்கு குரு பகவானும் வர்றதுனால உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள குரு ஸ்தலத்துக்கு சென்று வணங்கி வரலாம். அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு நீங்கள் அன்னைக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது ஒரு சிறந்த நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுத்தரும் என்று நம்ம சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.